இன்னைக்கு அம்மா என்ன சாப்பாடு செய்ய போறாங்கன்னு தெரியலையே. அம்மா, அம்மா, அம்மி.
வாடி, காலைல சாப்பிட்டு போய் படுத்தாள், இப்போதான் எந்திரிக்கிற. அம்மா கொஞ்சம் கூட மாட ஹெல்ப் பண்ணுவோம்னு இல்லை.
சரி விடுமா விடுமா, உனக்கு மருமக வந்தா நல்லா வேலை வைப்பா, நான் ஜாலியாக இருந்துட்டு போறேன்.
ஆமாம், இங்கே மகளே வேலை வாங்க முடியல, இதில் மருமகளை நான் வேலை வாங்குறேன். நான் வேலை வாங்குறேனா இல்லை அவள் வேலை வாங்குறாளான்னு தெரியல.
சரி வள வளன்னு பேசாத, மதியம் என்ன சாப்பாடு செய்கிற?
மதியத்துக்கு சாம்பார் வச்சு முட்டைக்கோஸ் பொறைக்க போகிறேன்டி.
என்னது சாம்பாரா? எனக்கெல்லாம் சாம்பார்லாம் ஒன்றும் வேணாம், போங்கிட்டு.
வேணாம்னா ரொம்ப நட்டமாக போச்சு, போடி.
சரி உன் சோத்தை நீனே தின்னுக்க, உன் சோத்தையும் உன் சாம்பாரையும். நான் எங்கள் அண்ணனை பிரியாணி வாங்கி தர சொல்லுவேன்.
போடி போ, எத்தனை நாளைக்கு வாங்கி கொடுக்குறேன்னு பார்ப்போம்.
டேய் அண்ணா, அடே.
என்னடி என்னடி பிரச்சனை உனக்கு? ஏன் மூஞ்சி உருன்னு வச்சுருக்க? இஞ்சி எனக்கு தேவாங்க மாதிரி.
டேய் போடா, அம்மா சாம்பார் வைக்குதுடா, பிரியாணி வாங்கி தரியாடா?
ஏன் நீ சாம்பார் திங்க மாட்டியோ?
எனக்கு பிடிக்காது, வாங்கி தருவியா மாட்டியாடா?
ஏய், இந்த பைசா இல்லை, பொடி.
ஒரு பிரியாணி கூட இந்த வீட்டில் யாரும் வாங்கி தர மாட்டேங்கிறாங்க.
ஆத்தா, நீலிக்க நீரை விடுத்தா, பிரியாணி தானே வாங்கி தரேன் இருடி.
ஐய் ஜாலி ஜாலினே ஜாலி.
என்னடா உன்னை வந்து ஐஸ் வச்சுட்டாளா?
அடா ஆமாம்மா, ஆன்னு என்னமோ சின்ன பிள்ளை மாதிரி அழுகுறா, காசு இல்லைன்னு சொன்னா.
இப்படி கேட்டோன்னே வாங்கி கொடு, நல்லாயிருக்கும்.
எம்மா நிச்சயமா இருக்க மாட்டியம்மா, அவனே இப்போ தான் மாசம் மாதிரி வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன், நீ வேற கெடுத்து விட்டுருவ போல. ஏம்மா அவனே இப்போ தான் மனசு மாதிரி வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன், நீ கெடுத்து விட்டுருவ போல. போம்மா, உனக்கு ஏதாச்சும் வேலை இருந்தா போய் பாரும்மா.
சொல்லுவடி சொல்லுவேன், சொல்ல மாட்டேன். இப்போ ஆக்கி வச்சிருக்க சோறு சாம்பார்லாம் யார் காலி பண்ணுறது?
நீனும் அண்ணனும் சாப்பிடுங்க, நான் பிரியாணி சாப்பிடுவேன்.
பாத்தியம்மா, இவன் மட்டும் பிரியாணி சாப்பிட போகிறோம், நம்ம மட்டும் சாம்பார் சாப்பிடுவோம். சரி, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அம்மா பாத்தியா எப்படி அண்ணனை பிரியாணி வாங்கி வச்சுட்டேன்?
இப்போல்லாம் வாங்கி தாண்டி தருவேன். உங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா அப்புறம் தெரியும் எப்படி உனக்கு வாங்கி தரேன்.
ஏன் அதெல்லாம் எங்கள் அண்ணனை வாங்கி தருவானே, உனக்கு என்ன?
பார்க்குறேன்டி பார்க்குறேன், கல்யாணம் ஆனோடனே எப்படி வாங்கி தரேன்னு பார்க்க தானே போகிறேன். நீ இங்கே தானே இருக்க போகிற, நான் இங்கே தானே இருக்க போகிறேன்.
நல்லா பாரும்மா, எங்கள் அண்ணன் நான் கேட்குற நேரம் பூரா வாங்கி தருவேன்.
தருவேன்டி தருவேன். என்னென்ன வேணுமோ கல்யாணத்துக்கு முன்னாடியே கேட்டு வாங்கிக்க. அதுக்கப்புறம்லாம் அவ சொன்னாதே வாங்கி தருவேன். அப்படித்தான் நான் சொல்லிட்டேன். வேலை இருக்குது, நான் போகிறேன்.
என்ன அம்மா இப்படி சொல்லுது? அதெல்லாம் நம்ம அண்ணன் வாங்கி தந்துடுவேன். வாங்கி தராமல் எங்கே போக போகிறேன்? ஒருவேளை வாங்கி தரலைன்னா என்ன பண்ணுறது? அண்ணி எதுவும் கரெக்ட் பண்ணணுமோ? சரி அப்போ பார்ப்போம். போய் பிரியாணி சூடாக வாங்கிட்டு வருவேன், சாப்பிட்டு படுப்போம் மறுபடியும்.